அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லிஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷாபான் வ பல்லிக்னா ரமலான் வ ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வ அஃவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூஃபனா ஹத்தாயனா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார். அல்லாஹும்ம அதிக்னா மினன் நார் வதுஹில்னல் ஜன்னத்த யா ரப்பல் ஆலமீன். வல்லாஹு ஹைரு ராசிகீன். யா லத்தீஃப் யா ரஹீம் யா அல்லாஹ். யா சலாம் அந்த சலாம் சல்லிம்னி. சலாமுன் அலைக்கும் பிமா சபர்த்தும் ஃபஹ்னிமா உப்பத்தார். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லா வக்கூலு ஷைஇ யகூலு அல்லாஹ். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இலா நஃப்ஸிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்ன தர்சிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி ரிலா நஃப்ஸிஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி இத்ன தர்சிஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி மலிக்குல் குத்தூஸ் சுப்புஹுன் குத்தூசுன் வ ரப்பனா ரப்புல் மலாயிகத்துஹு வ ரூஹு. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம். சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிதாக அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள்மிகு ரமலானே வருக வருக. ஸலவாத்து மகுடம். பிஸ்மில்லாஹி வ அலா மில்லத்தி யா ரசூலுல்லாஹ். யா ஷஹ்ரு ரமலானே அருளை அள்ளி தருக. 24ஆம் நாள் தராஹ்வீஹ் தொழுவதனால் இவனின் துவா அங்கீகரிக்கப்படும். அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தாம் கேட்டதாக ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒரு தடவை நான் உறங்கிக் கொண்டிருந்தேன். கனவில் எனக்கு பால் கிண்ணம் தரப்பட்டது. அதனை அருந்தினேன். அந்த பாலை அருந்தியதும் என் நகங்களும் தாகம் தீருவதை உணர்ந்தேன். பிறகு எஞ்சிய பாலை உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுத்தேன் என்று நபி முகமது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது, இந்த கனவிற்கு விளக்கம் என்ன என்று சஹாபா பெருமக்கள் கேட்டார்கள். இல்மு என்பதாக விளக்கமளித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கல்வி ஞானங்களிலிருந்து ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு நிறைவான பங்கு கிடைக்கும் என்பதாகும். உண்மை விசுவாசி நன்மையை கல்வி ஞானத்தை கொண்டு ஒருபோதும் மனநிறைவு அடைய மாட்டான். கல்வி ஞானங்களை இல்மை கற்றுக்கொண்டே இருப்பான். எதுவரை என்றால் அவனுக்கு மரணம் வந்து சுவர்க்கத்தில் நுழையும் வரை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அபு ஷயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய மருத்துவ குறிப்பு. அருகம்புல் வேர் 30 கிராம், சிறுகீரை வேர் 15 கிராம், மிளகு 5 கிராம், சீரகம் 5 கிராம் 1 லிட்டர் நீரில் சேர்த்து 1/4 லிட்டராக காய்ச்சி பால் கற்கண்டு கலந்து பருக மருந்து வீறு தணியும். மருந்து வீறு. கடும் மருந்துகளை உட்கொள்வதால் பல் சீழ்பிடித்து வாய் வயிறு வெந்து காணப்படுதல். வசலாம். மா அஸ்ஸலாமா.